தமிழுக்கு செம்மொழி தகுதிப்பாடு 2004இல் கிடைத்தது. ஆனால் இதற்குரிய அறிக்கை என்னால் 1996இல் தயாரிக்கப்பட்டது. 8 ஆண்டுகள், ஏறத்தாழ 8 ஆண்டுகள் தொடர்ந்து நாம் போரிட வேண்டியது இருந்தது. ஆனால் 8 ஆண்டுகள் முடிந்தவுடனே 2004இல் செம்மொழி என்கின்ற தகுதிப்பாட்டை மைய அரசு வழங்கியது. அரசாணை மூலமாக ஒரு மொழிக்கு செம்மொழி என்கின்ற தகுதிப்பாடு இந்திய நாட்டில் கிடைத்தது முதன் முதல் தமிழ் மொழிக்குத்தான். நாமும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தோம், செம்மொழி என்கின்ற தகுதிப்பாடு கிடைத்து விட்டது என்று. செம்மொழி மாநாடும் நடத்தப்பட்டது கோயம்புத்தூரில் கலைஞர் அவர்களால், அவருடைய அருமுயற்சியால் மிகச் சிறப்பாக 2010இல் அந்த மாநாடு நடந்தது. இப்பொழுது ஏறத்தாழ ஏராளமான இடைவெளி செம்மொழி என்கின்ற தகுதிப்பாடு கிடைத்து 20 ஆண்டுகளாக என்ன நடந்திருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அதற்கிடையில் தமிழக அரசு இரண்டாவது உலகச் செம்மொழி தமிழ் மாநாட்டினை சென்னையில் நடத்துவதாக கூறியிருப்பது மகிழ்ச்சிக்குரியது. ஆனால் இந்த செம்மொழி என்கின்ற தகுதிப்பாடு நாம் உலக அளவில் வேண்டும் என்று விரும்பினோம். ஆனால் உலகளவில் இந்த தகுதிப்பாட்டை நாம் பெற முடியவில்லை. அதற்குரிய முயற்சிகளும் நாம் எடுக்கவில்லை. நாம் இந்திய அளவில் தான் கேட்டோம். இந்திய அளவிலே செம்மொழி என்கின்ற தமிழை செம்மொழி என்று அறிவிக்க இந்திய அரசுக்கு முடியும் என்றால் அதனுடைய ஜூரிஸ்டிக்ஷன் இந்தியா மட்டும்தான். உலகச் செம்மொழி என்று இந்திய அரசால் தமிழை அறிவிக்க முடியாது. ஆக செம்மொழி என்கின்ற ஒரு அந்தஸ்தை அரசாணை மூலமாக பெறுவதாக இருந்தால் இப்படித்தான் பெற முடியும். ஆனால் இதில் சில சங்கடங்கள் நேர்ந்தது. நாம் எதிர்பார்த்தது கிபி 6ஆம் நூற்றாண்டு வரை உள்ள தமிழை செம்மொழி என்று அறிவிக்க வேண்டும் என்றும், கிபி 6ஆம் நூற்றாண்டிற்கு பின்னர் தற்காலம் வரை உள்ள தமிழை MIL, modern Indian languages என்ற பிரிவில் தொடரலாம் என்றும் நாம் விரும்பினோம். நம்முடைய அறிக்கையில் அப்படித்தான் கொடுத்திருந்தோம். அதை நாம் வாங்குவதற்கு தவறிவிட்டதனால் செம்மொழி என்கின்ற வரையறை 6ஆம் நூற்றாண்டை தாண்டி 1000 ஆண்டு பழமையுடைய மொழிகளெல்லாம் செம்மொழிகளாகலாம் என்கின்ற கருதுகோளோடு முடிந்துவிட்டது. அதனால் நமக்கு கிடைத்த இழப்பு என்னவென்றால், செம்மொழி என்கின்ற அந்த கோட்பாடு இப்பொழுது டைல்யூட் செய்யப்பட்டு விட்டது. ஆகவே மலையாளம் செம்மொழியாகிவிட்டது, கன்னடம் செம்மொழியாகிவிட்டது, தெலுங்கு செம்மொழியாகிவிட்டது, பெங்காலி மொழி செம்மொழியாகிவிட்டது. ஆக செம்மொழி என்கின்ற வரையறையை நாம் இழந்து விட்டோமோ என்று வருந்த வேண்டியிருக்கிறது. 6ஆம் நூற்றாண்டு வரை உள்ள தமிழ்தான் செம்மொழி என்று நாம் கேட்டு அதை பெற்றிருந்தோம் என்றால் இந்த பிரச்சனை வந்திருக்காது.
கிபி 6ஆம் நூற்றாண்டு வரை பிராகிருதம், பாலி, சமஸ்கிருதம் இந்த மொழிகளை தவிர எந்த இந்திய மொழிகளும் தோன்றவில்லை. அதை அடித்தளமாக கொண்டுதான் 6ஆம் நூற்றாண்டு வரை உள்ள தமிழுக்கு செம்மொழி தகுதிப்பாடு கேட்டிருந்தோம். ஆனால் இதையே பெறுவதற்கு நாம் பல பாடுகள் பட வேண்டியிருந்தது. இன்றைக்கு பல மொழிகளும் செம்மொழி என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே ரெண்டாவது உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டை நடத்தும்போது நாம் என்னென்னவாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்து சில விண்ணப்பங்களை நான் தமிழக அரசுக்கு கொடுத்திருக்கின்றேன். நமக்கு வேண்டியதெல்லாம் உலகளவிலே தமிழ் செம்மொழி என்று அறிவிக்கப்பட வேண்டும். உலகளவில் செம்மொழி என்று அறிவிப்பதற்குரிய அதிகாரம் இந்திய அரசுக்கு கிடையாது. உலக அளவில் செம்மொழி என்று தமிழை அறிவிக்க வேண்டும் என்றால் யுனெஸ்கோ வேண்டுமென்றால் அறிவிக்கலாம். இதற்கு முன் உலகச் செம்மொழிகள் என்று கூறினால் நாம் ரெண்டு மொழிகளை மட்டும்தான் கூறி வந்தோம். ஒன்று கிரேக்கம், இன்னொன்று லத்தீன். கிரேக்கமும் லத்தீனும் தான் செம்மொழிகளாக கருதப்பட்டு வந்தன. ஆனால் 19ஆம் நூற்றாண்டு அளவில் சமஸ்கிருதமும் உலகச் செம்மொழி என்கின்ற ஒரு தகுதிப்பாடை பெற்றுவிட்டது. அதை பெறுவதற்கு யார் முயற்சி எடுத்தார்கள் என்றால் ராயல் ஏசியாட்டிக் சொசைட்டி என்கின்ற அமைப்பினுடைய பங்கு அதில் முக்கியமானது. அப்படிப்பட்ட ஒரு தகுதிப்பாடு தான் நமக்கு வேண்டும். நாம் சமஸ்கிருதத்திற்கு செம்மொழி நமக்கு பின்னர் தான் கிடைத்தது என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். அது தவறு. ஏற்கனவே லத்தீன் மொழியோடும் கிரேக்க மொழியோடும் சமஸ்கிருதமும் செம்மொழி என்று உலகளவில் கொள்ளப்பட்டு விட்டது. அது எப்படி கொள்ளப்பட்டு விட்டது என்பதை அறிந்தோம் என்றால் அதற்குரிய முயற்சிகளை நாம் மேற்கொள்ள முடியும். 19ஆம் நூற்றாண்டில் வில்லியம் ஜோன்ஸ் என்கின்ற ஒரு நீதியரசர் இருந்தார். அவர் ஏசியாட்டிக் சொசைட்டி என்கின்ற ஒரு அமைப்பை தோற்றுவித்தார் கல்கத்தாவில். அந்த அமைப்பிலே கோல்புரூக் என்கின்ற ஒரு அறிஞர் இருந்தார். அவரோடு இணைந்து பாடுபட்டார். மேக்ஸ் முல்லர் என்கின்ற உலகளாவிய ஒரு அறிஞர், இந்தியவியல் அறிஞர் இருந்தார். அவரும் அவரோடு இணைந்து செயல்பட்டார்கள். இவர்களுடைய கூட்டு முயற்சியினுடைய பயன், விளைவு, நோக்கம் என்னவென்றால் இந்திய கலாச்சாரத்தை உலகெங்கிலும் பரப்ப வேண்டும், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் பரப்ப வேண்டும். இந்திய கலாச்சாரம் என்றால் என்ன? இவர்கள் இந்திய கலாச்சாரம் என்றால் என்ன என்று கேட்கும்போது அனைவரும் கூறியது என்னவென்றால் சமஸ்கிருத கலாச்சாரம்தான் இந்திய கலாச்சாரம் என்று. இவர்களும் அதை ஒத்துக்கொண்டார்கள். அந்த அளவிலே சமஸ்கிருத இலக்கியங்களை ஜெர்மன் மொழியிலும் பிரெஞ்சு மொழியிலும் ஆங்கிலத்திலும் பிற மொழிகளிலும் அவர்கள் மொழிபெயர்க்க ஆரம்பித்தார்கள். உபனிஷத்துகள் மொழிபெயர்க்கப்பட்டன.
வேதங்கள் மொழிபெயர்க்கப்பட்டன. காளிதாசருடைய முக்கியமான படைப்புகள் எல்லாம் மொழிபெயர்க்கப்பட்டன ஐரோப்பிய மொழிகளில். இதுவரை ஐரோப்பியர்கள் தங்கள் கலாச்சாரத்திற்கு ஆணிவேராக அவர்கள் கருதி கொண்டிருந்ததெல்லாம் கிரேக்கத்தையும் எபிரேயத்தையும் லத்தீன் மொழியையும் தான். இதில் லத்தீன் மொழியானது ஒரு சர்ச் லாங்குவேஜாக மாறி அது அழிந்து விட்டது. கிறிஸ்து பெருமானுடைய காலத்தில் எபிரேய மொழியும் ஓரளவிற்கு அழிந்து விட்டது. ஆகவே இவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள் செம்மொழி என்றால் அழிந்த மொழியாகத்தான் இருக்க வேண்டும் என்று. ஆனால் கிரேக்க மொழியானது செம்மொழியாகவும் இருந்தது, வாழும் மொழியாகவும் இருந்தது. எபிரேய மொழி இப்பொழுது வாழும் மொழியாக மாற்றப்பட்டு விட்டது. இந்த நிலையிலே ஜெர்மன் மொழியில் சில இலக்கியங்களை இவர்கள் மொழிபெயர்த்தார்கள் சமஸ்கிருத இலக்கியங்களிலே. அதில் மிகவும் குறிப்பானது காளிதாசருடைய சாகுந்தலம் என்கின்ற நாடகம். அப்பொழுது ஒரு பெரிய ஜெர்மானிய கவிஞர் இருந்தார், காதே என்பவர். அவரிடம் கொண்டு இந்த மொழிபெயர்ப்பை காட்டுகிறார்கள். அவர் அந்த மொழிபெயர்ப்பை பார்த்தவுடன் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றார். இப்படிப்பட்ட இலக்கியங்களெல்லாம் உலகத்தில் இருக்கின்றனவா, அதிலும் சமஸ்கிருதத்தில் இருக்கின்றதா என்று கூறியது மட்டுமல்ல, அந்த நூலை முழுவதும் படித்துவிட்டு one paradise is lost and another paradise regained என்று குறிப்பிட்டார். காளிதாசருடைய நாடகத்தினுடைய முதல் பகுதி பாரடைஸ் லாஸ்ட் என்றும், துஷ்யந்தனும் சகுந்தலையும் சந்திப்பது பாரடைஸ் ரீகைன் என்றும் அவர் குறிப்பிட்டது அனைவரையும் வியப்படைய செய்தது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சமஸ்கிருத ஆதரவு ஐரோப்பிய மொழிகளில் பரவ ஆரம்பித்தது. பிரெஞ்சு அறிஞர்கள் சமஸ்கிருத மொழிபெயர்ப்பை விரும்பி கற்றார்கள். ஜெர்மானிய அறிஞர்களும் அதுபோன்று தங்கள் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட சமஸ்கிருத இலக்கியங்களை விரும்பி பயின்றார்கள். இப்படியாக ஐரோப்பா முழுவதும் சமஸ்கிருதம் பரவ ஆரம்பித்தது. சமஸ்கிருதத்தினுடைய தாக்கத்திற்கு முக்கியமாக உட்பட்டவர்களில் ஒருவர்தான் T.S. Eliot என்பவர். T.S. Eliot ஒரு பெரிய கவிஞர். அவர் சமஸ்கிருத இலக்கியத்தினுடைய பாதிப்புக்கு உட்பட்டவர். அவர் மட்டுமல்ல, காலரிட்ஜ், ஷெல்லி, கீட்ஸ் போன்ற கவிஞர்களும் இதனுடைய பாதிப்புக்கு உட்பட்டார்கள். இவர்கள் அனைவரும் சமஸ்கிருத இலக்கியங்களை புகழ ஆரம்பித்தார்கள். அதனால் என்ன ஏற்பட்டது என்றால், சமஸ்கிருதத்தை செம்மொழியாக கருதுகின்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டது. இதுவரை லத்தீன் மொழிக்கும் கிரேக்க மொழிக்கும் சிறப்பு கொடுத்து வந்த ஐரோப்பிய சமுதாயம் அந்த கிரேக்கத்தையும் லத்தீனையும் ஒதுக்கி வைத்துவிட்டு சமஸ்கிருத மொழிக்கு சிறப்பு கொடுக்க ஆரம்பித்தார்கள். அதனால் இந்திய நாட்டினுடைய பெருமை சற்று உயர ஆரம்பித்தது, அதில் சந்தேகமில்லை. ஏனென்றால் அலெக்சாண்டர் போப் என்கின்ற ஒரு கவிஞன் இருந்தான். அவன் இந்தியர்களை பற்றி பேசும்போது அன்டியூட்டட் இந்தியன்ஸ் என்றெல்லாம் கேலித்தனமாக அவர்களை எழுதி கொண்டிருந்தான். அந்த நிலை மாறி வால்ட் விட்மன் போன்றவர்கள் இந்த நூல்களை, மொழிபெயர்ப்பு நூல்களை பயின்றதன் விளைவாக பேசேஜ் டு இந்தியா போன்ற நல்ல கவிதைகள் தோன்றியது. இந்திய நாகரிகம் உயர்ந்தது, இந்திய மொழிகள் உயர்ந்தன. அந்த மொழிகளிலே சமஸ்கிருதம் தேவ பாஷை, மீதி மொழிகளெல்லாம் நீச பாஷை என்று எண்ணுகின்ற போக்கு வந்தது. இந்திய பண்பாட்டை அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் எந்த மொழியையும் படிக்க வேண்டியதில்லை, சமஸ்கிருதத்தை படித்தால் போதும் என்ற உணர்வு ஏற்பட்டது. தமிழ் மொழியை பற்றி யாருக்குமே தெரியாது. தமிழ் மொழியை ஐரோப்பிய சமுதாயத்திற்கு சொல்வதற்கு யாருமே கிடையாது. இப்பொழுது ஆற்றலுடன் ஜோன்ஸ் சொல்லும்போது ஜோன்ஸ் சொல்லுவதையெல்லாம் நம்பினார்கள், மேக்ஸ் முல்லர் சொல்வதையெல்லாம் நம்பினார்கள், கோல்ப்ரூக் சொல்வதையெல்லாம் நம்பினார்கள். சமஸ்கிருத மயமாக்கப்பட்டது ஐரோப்பிய இலக்கியங்கள் எல்லாம். ஐரோப்பிய இலக்கியங்கள் மட்டுமல்ல, அமெரிக்க இலக்கியங்கள் கூட. 19ஆம் நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய எழுத்தாளராக இருந்தவர் எமர்சன் என்பவர். அவர் அமெரிக்கன் ஸ்காலர் என்கின்ற ஒரு அருமையான கட்டுரை எழுதினார். அதை எழுதும்போது சொல்லுகிறார், In the beginning there was man, man was divided into men என்று எழுதுகின்றார். இது முழுக்க முழுக்க வர்ணாசிரம தர்மத்தை அடியொற்றி அவர் எழுதுவதை பார்க்கின்றோம். கிறிஸ்தவ போதகராக இருந்த அவர் வர்ணாசிரம தர்மத்திற்கு ஆட்பட்டு இதை பாராட்டி எழுதுவதை நாம் பார்க்கின்றோம். பேசேஜ் டு இந்தியா என்கின்ற கவிதையிலே அமெரிக்கர்களை பார்த்து விட்மன் கூறுகின்றான், அமெரிக்கர்களே, உங்களுக்கு அறிவில் வறட்சி ஏற்பட்டது என்றால் உங்கள் பாய்மரங்களை கட்டிக்கொண்டு இந்தியா நோக்கி செல்லுங்கள். இந்தியாவுக்கு நீங்கள் சென்றீர்கள் என்றால் அங்கு சமஸ்கிருதத்தில் அமைந்த உபனிஷத்துகளை நீங்கள் படிக்க முடியும், 4 வேதங்களையும் படிக்க முடியும், காளிதாசருடைய கவிதைகளை எல்லாம் படிக்க முடியும் என்று எழுதுகின்றான். ஆக இந்திய கலாச்சாரம் என்றால் சமஸ்கிருத கலாச்சாரம் என்கின்ற ஒரு உணர்வு ஏற்பட்டது. இந்திய கலாச்சாரத்தை புரிய வேண்டும் என்றால் சமஸ்கிருதத்தை மட்டும் படித்தால் போதும் என்கின்ற உணர்வு ஏற்பட்டது. அதனால் உலக செம்மொழிகள் என்றால் லத்தீன் மொழி மட்டுமல்ல, கிரேக்க மொழி மட்டுமல்ல, சமஸ்கிருதமும் உலகச் செம்மொழி என்று கருதுகின்ற ஒரு மனப்போக்கை ஏற்படுத்தி விட்டார்கள். ஆனால் தமிழ் பற்றிய செய்தியோ தென்னிந்தியா பற்றிய செய்தியோ எதுவுமே ஐரோப்பிய சமுதாயத்தை சென்று சேராமல் இருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய கிறிஸ்தவ அருட்தொண்டர்கள் தோன்றி இந்த இலக்கியங்களை எல்லாம் மொழிபெயர்க்க ஆரம்பித்தார்கள். ஆனால் ஜோன்ஸ் பண்ணின அளவுக்கு இவர்களால் பண்ண முடியவில்லை. ஏனென்றால் இவர்கள் வசதியானவர்கள் அல்ல, இவர்கள் தொண்டு செய்ய வந்திருப்பவர்கள். அவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் பொழுது கிடைத்ததோ அப்பொழுதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இலக்கியங்களை மொழிபெயர்த்ததன் மூலமாக தமிழ் என்றால் என்ன என்று தெரிய ஆரம்பித்தது. அப்படி இருக்கும்போது தான் நமக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் தோன்றினார். அவர்தான் FW Ellis என்பவர், பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ் என்கின்ற அதிகாரி. அவர் முதல் முதலாக சென்னை மாகாணத்தினுடைய கலெக்டராக வருகின்றார்.
அவர் இந்த மொழிகளை எல்லாம் படிக்கின்றார். இந்தியாவிலே 1500க்கும் மேற்பட்ட மொழிகள் இருப்பது அவரை வியப்பில் ஆழ்த்துகிறது. சமஸ்கிருத நூல்களை படிக்கிறார், தமிழையும் படிக்கிறார். அவருக்கு இப்பொழுது தோன்றுகிறது சமஸ்கிருதத்துக்கும் தமிழுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. சமஸ்கிருதத்திலிருந்து தான் தமிழ் வந்தது என்று கூறுகிறார்களே, தமிழுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் எந்த தொடர்பில்லை. சமஸ்கிருதத்தை விட மிகச்சிறந்த இலக்கியங்களை தமிழ் மொழி கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழை திட்டமிட்டு பரப்புவதற்காக, தமிழை திட்டமிட்டு ஆராய்ச்சி செய்வதற்காக ஜோன்ஸ் அமைத்ததை போன்று தானும் ஒரு அமைப்பை தோற்றுவிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். திருக்குறளை மொழிபெயர்க்கிறார். திருவள்ளுவருடைய பெயரில் தங்க காசை வெளியிடுகிறார். இப்பொழுது சென்னையிலே ஒரு ஓரியண்டல் சொசைட்டி என்கின்ற ஒரு அமைப்பை நிறுவி தமிழுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றார். அவருடைய நண்பர் ஒருத்தர் இருந்தார். அவருடைய பெயர் கோல்புருக் என்பவர். அவர் தஞ்சாவூர் கலெக்டராக இருக்கிறார். அவர் தெலுங்கு மொழியினுடைய இலக்கணம் என்கின்ற ஒரு நூலை எழுதுகிறார். இவரிடம் அணிந்துரைக்கு வருகின்றார். இவர் அந்த அணிந்துரையிலே சொல்லுகிறார், இங்கு தென்னாட்டிலே பேசுகின்ற தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகள் ஒரு தனி குடும்பத்தை சார்ந்தவை. இவற்றிற்கும் சமஸ்கிருதத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. சமஸ்கிருதத்தை விட சிறந்த நூல்களெல்லாம் இந்த மொழிகளில் இருக்கின்றது என்று எழுதுகின்றார். ஆனால் நம்முடைய என்ன நற்பேறு இன்மையால் அவர் அகால மரணமடைந்தார். 34 அல்லது 35 வயதில் அவருக்கு விஷமூட்டப்பட்டதாக கூறுகிறார்கள், ஃபுட் பாய்சன். அதனால் அவர் மடிந்து விடுகின்றார். அந்த நம்பிக்கை நமக்கு தகர்ந்து போகிறது. ஆனால் அவருடைய அந்த சிந்தனைகளை அடித்தளமாக கொண்டு 1856இல் கால்டுவெல் என்கின்ற பிஷப் பேராயர் அவர் திராவிட மொழிகளுடைய ஒப்பிலக்கணத்தை எழுதுகின்றார். இந்த ஒப்பிலக்கணம் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இந்தியாவில் சமஸ்கிருத மொழி மட்டுமல்ல, திராவிட மொழி குடும்பம் என்கின்ற ஒரு பெரிய குடும்பம் இருக்கிறது. தென்னிந்தியாவில் இந்த மொழிகளெல்லாம் பேசப்படுகிறது என்கின்ற சிந்தனையானது பரவுகின்றது. இதை ஒட்டி ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் டிராவிடியன் எட்டிமாலஜிக்கல் டிக்ஷனரி என்கின்ற ஒரு டிக்ஷனரி, மிக முக்கியமான டிக்ஷனரி, அதை உருவாக்கியவர்கள் ஒரு அமெரிக்கர், இன்னொருவர் பிரிட்டிஷ் நாட்டை சார்ந்தவர், பரோ அண்ட் எமனோ. பரோ ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர். இவர்கள் இருவருமே சமஸ்கிருத அறிஞர்கள். இவர்கள் இணைந்து டிராவிடியன் எட்டிமாலஜிக்கல் டிக்ஷனரி என்கின்ற அந்த அரிய படைப்பை உருவாக்குகிறார்கள். இப்பொழுது இந்தியவியல் என்றால் சமஸ்கிருதவியல் என்று கருதுகின்ற அந்த கோட்பாடு ஆட்டம் காணுகின்றது. அதனுடைய அடித்தளம் தகர்க்கப்படுகிறது. இந்தியாவை பற்றி புரிய வேண்டுமென்றால் சமஸ்கிருதம் மட்டும் போதாது, திராவிட மொழிகளும் தேவை. திராவிட மொழிகளுடைய மொழிகள் பற்றிய எண்ணங்கள் நமக்கு இல்லாமல் இந்தியாவை புரிந்து கொள்ள முடியாது. திராவிட இலக்கியங்கள் முக்கியமானவை, தமிழ் இலக்கியங்கள் முக்கியமானவை என்கின்ற உணர்வு ஏற்படுகின்றது. தமிழுக்கென்று பல துறைகள் ஆரம்பிக்கப்படுகிறது. இந்த துறைகளிலெல்லாம் நல்ல தமிழறிஞர்கள், தமிழ் சொலவில் போன்ற முக்கியமான தமிழறிஞர்கள் எல்லாம் அமர்கிறார்கள். ஓரளவிற்கு ஒரு உலக தழுவிய ஒரு தகுதிப்பாடு தமிழுக்கு கிடைக்கின்றது. இந்த தகுதிப்பாடானது இப்பொழுது மீண்டும் சரிந்திருக்கிறது. 2010 உலகத்தமிழ் மாநாடு நடப்பதற்கும் ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்னர் 2004 நமக்கு அந்த தகுதிப்பாடு கிடைக்கும்போது கலைஞர் அவர்களோடு இதை பற்றி பேசி கொண்டிருந்தோம். நாம் உலகளாவிய நிலையில் தமிழை வளர்த்தால் மட்டும்தான் உலகச் செம்மொழி என்கின்ற அந்தஸ்து நமக்கு கிடைக்கும். பென்சில்வேனியா யூனிவர்சிட்டி போன்ற பல்கலைக்கழகங்களில் தமிழ் ஆராய்ச்சி எல்லாம் குறைந்து குறைந்து கொண்டே வருகிறது. பெரிய அறிஞர்களெல்லாம் காலமாகிவிட்டார்கள். இப்பொழுது தமிழை தூக்கி விடுவதற்கு அங்கு யாரும் இல்லை. தமிழ் ஆராய்ச்சி உலகம் தழுவிய நிலையில் தழைத்து வளரவில்லை என்பதை நாம் கூறும்போது அவர் சொன்னார், செம்மொழி மையம் என்கின்ற ஒரு அமைப்பை நாம் ஆரம்பிக்கிறோமே, அது வழியாக உலகளாவிய நிலையில் தமிழாராய்ச்சியை எடுத்து செல்லலாம், பெரிய காரியங்களை எல்லாம் செய்யலாம் என்று அவருக்கு நம்பிக்கை இருந்தது. ஆனால் அந்த நம்பிக்கையில் ஒரு முன்னேற்றமும் ஏற்படவில்லை. 2004 எப்படி இருந்ததோ அப்படித்தான் இருக்கிறது. செம்மொழி மையம் என்கின்ற ஒரு அமைப்பு வந்திருக்கிறது. அது என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று நமக்கு தெரியவில்லை. 100 மொழிகளில் திருக்குறளை மொழிபெயர்க்க போகிறோம் என்று கூறுகிறார்கள். இதெல்லாம் ஒரு அறிவு சார்ந்த அனௌன்ஸ்மெண்ட்டாக, அறிவிப்பாக தெரியவில்லை. 100 மொழிகளிலே இவர்கள் திருக்குறளை மொழிபெயர்க்க போகிறார்கள். 5 மொழிகளிலே மொழிபெயர்த்தால் போதும். திருக்குறளுக்கு இருக்கக்கூடிய மொழிபெயர்ப்புகளெல்லாம் அபத்தம். தமிழ் மொழியினுடைய பெயரை சிதைப்பதாக இந்த மொழிபெயர்ப்புகளெல்லாம் அமைகிறது. கவனமுடன் மொழிபெயர்ப்புகளை மேற்கொள்ள வேண்டும். அதற்கு நான் ஒரு சான்றை கூற வேண்டும் என்றால், ஜேம்ஸ் என்கின்ற ஒரு அரசர் இங்கிலாந்து நாட்டில் இருந்தார். அவர் அரசு பொறுப்பு எடுத்தவுடனே அவர் ஒரு முடிவுக்கு வந்தார். நான் போர் செய்யப் போவதில்லை, நான் ஒரே ஒரு வேலை செய்யப் போகிறேன். அது என்னவென்றால் பைபிளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப் போகிறேன். அப்படி சொல்லி அவருடைய வாழ்நாளை பூரா அதற்கு செலவு பண்ணி ஏராளமான கிரேக்க அறிஞர்களையும் லத்தீன் மொழி அறிஞர்களையும் எபிரேய மொழி அறிஞர்களையும் ஆங்கில அறிஞர்களையும் அமர்த்தி முழுக்க முழுக்க அந்த பைபிள் டிரான்ஸ்லேஷன் பண்ணப்பட்டது. பல நூறு அறிஞர்களுடைய உழைப்பினால் அந்த மொழிபெயர்ப்பு வந்தது. ஒரே ஒரு மொழிபெயர்ப்பு தான். அதை நாம் இன்று ஆதரைஸ்டு வெர்ஷன் என்று குறிப்பிடுகின்றோம். நமக்கு திருக்குறளுக்கு 50 பைபிள் இப்பொழுது 4000 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. திருக்குறள் 50 மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டது என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஒருத்தன் கூட மூல நூலை படித்து கொண்டு மொழிபெயர்த்தது கிடையாது. பெஸ்கி மொழிபெயர்த்தார். அவர் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தார். 1730 சீகன்பால்கு மொழிபெயர்த்தார். அதற்கு பின்பு போப்புடைய மொழிபெயர்ப்பு வந்தது, பாப்புலியினுடைய மொழிபெயர்ப்பு வந்தது. இவர்களெல்லாம் மொழிபெயர்த்தார்கள். ஆனால் இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் ஏதாவது ஒரு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனை பார்த்து இவன் வந்து அது பாட்டுக்கு திருக்குறள் மொழிபெயர்ப்பு என்று எழுதி கொண்டு போகின்றான். திருக்குறளுடைய மூல கருத்துக்கள் இந்த மொழிபெயர்ப்பின் மூலமாக சிதைக்கப்படுகிறது. மொழிபெயர்ப்பு என்பது நமக்கு ஒரு சாபக்கேடாக மாறிவிட்டது. 50 மொழிகளிலே திருக்குறளை மொழிபெயர்த்திருக்கிறோம் என்று நாம் பெருமை பாராட்டுவதில் எந்த பயனும் கிடையாது. எனக்கு தெரிந்த ஒரு மனிதரை நான் ஜப்பான் நாட்டிலிருந்து சந்தித்தேன். ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னர். அவர் திருக்குறளை மொழிபெயர்த்து விட்டேன் என்று சொன்னார் ஜப்பானிய மொழியிலே. எப்படி மொழிபெயர்த்தீர்கள் என்று கேட்டேன். திருக்குறளை படித்தீர்களா என்று. அதெல்லாம் நான் படிக்கவில்லை. அப்போ எப்படி மொழிபெயர்த்தீர்கள் என்றால், பாப்புலியினுடைய மொழிபெயர்ப்பு எனக்கு கிடைத்தது, அதிலிருந்து மொழிபெயர்த்தேன் என்று. ஆக மூல நூலை படிக்காமல் ரெண்டாம் தரமான மொழிபெயர்ப்பு நூல்களை வைத்துக்கொண்டு இவர்கள் மொழிபெயர்ப்பு செய்து வருகிறார்கள். அதனால் திருக்குறளினுடைய மூலக்கருத்து சிதைக்கப்படுகிறது. திருக்குறள் என்பது நமக்கு ஒரு வேதம் போன்றது, தமிழ் மக்களுக்கு ஒரு வேதம் போன்றது. அதனுடைய ஒரு சொல்லை கூட சிதைப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. ஆகவே இந்த மொழிபெயர்ப்புகளை எல்லாம் நாம் உலகளவில் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆனால் அதை என்ன செய்ய வேண்டும் என்றால் நெறிப்படுத்த வேண்டும். அதற்கு சரியான குழுக்களை அமைத்து இந்த மொழிபெயர்ப்பு ஏற்புடையதா, மூலமொழி அறிஞர்கள் அதில் இருக்க வேண்டும், பெருமொழியை சார்ந்த அறிஞர்கள் இருக்க வேண்டும், அந்த மொழிபெயர்ப்பு சரியாக செய்யப்பட்டிருக்கிறதா என்று அதை ஆராய்ந்து, அப்படி ஆராய்ந்து சரி என்று கண்ட நூல்களை மட்டும்தான் நாம் பதிப்பதற்கு சம்மதிக்க வேண்டும். இன்று பைபிளை பாருங்கள். பைபிளை வந்து யாரும் மொழிபெயர்க்க முடியாது. நீங்கள் பைபிளை மொழிபெயர்க்க வேண்டும் என்றால் மூல மொழியிலிருந்து தான் மொழிபெயர்க்க வேண்டும். தமிழ் பைபிளை எடுத்து பாருங்கள், இது மூல மொழியான எபிரேயத்திலிருந்தும் கிரேக்கத்திலிருந்தும் மொழிபெயர்க்கப்பட்டது என்று போடுவான். இங்கு தமிழ் தெரிய வேண்டியதில்லை, திருக்குறள் தெரிய வேண்டியதில்லை. கடையில் ஏதாவது ஒரு புத்தகம் கிடைக்கும், அதை மொழிபெயர்த்துட்டு திருக்குறள் மொழிபெயர்ப்பு என்று எழுத வேண்டியது. நாமும் 50 மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டு விட்டது என்று செம்மாந்து இருமாந்து திரிகின்றோம். இங்கிருக்கின்ற மொழிபெயர்ப்புகளை பார்த்தால் ஒரு 5 மொழிபெயர்ப்பு கூட தேராது. போப்புடைய மொழிபெயர்ப்பு தேரும், அதுபோல் அந்த ஜெர்மன் மொழியிலே இருக்கிற மொழிபெயர்ப்பு, ஏரியலுடைய ஒரு மொழிபெயர்ப்பு எல்லாமே சேர்த்து பார்த்தீங்களா ஒரு 5 அல்லது 6 மொழிபெயர்ப்புகள் தான் தேரும். மீதி எல்லாம் அபத்தம். இப்படிப்பட்ட மொழிபெயர்ப்புகளை 100 மொழிகளிலே எப்படி ஒரு நிறுவனம் மொழிபெயர்க்க முடியும்? ஒரு நூலை மொழிபெயர்ப்பதற்கு 1,50,000 தருவோம் என்று கூறுகிறார்கள். 1,50,000 வாங்கி கொண்டு எவன் திருக்குறளை எப்படி மொழிபெயர்ப்பான் என்கின்ற ஒரு எண்ணம் கூட கிடையாது.
ஸோ செம்மொழி மையம் என்கின்ற ஒரு அமைப்பினை ஆரம்பித்து அதில் என்ன நடக்குது என்பது நமக்கு வியப்பாக இருக்கிறது. இதை யாரிடமாவது சொன்னால் சிரிக்கிறார்கள். திருக்குறளை 100 மொழிகளில் மொழிபெயர்ப்பாராம். நல்ல டிரான்ஸ்லேஷன் ஒரு 4 மொழிபெயர்ப்பு கூட இதுவரை இல்லை, நெறிப்படுத்தப்படவில்லை. போப் அந்த மொழிபெயர்ப்பை செய்வதற்கு பல காலங்களுக்கு முன்னாலே திட்டமிட்டார். அப்புறமா ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் போயிருந்து அமைதியான ஒரு சூழலில் அந்த மொழிபெயர்ப்பை அவர் வெளியிட்டார். அது ஓரளவுக்கு நல்ல மொழிபெயர்ப்பு என்று கருதப்படுகிறது. இப்படி எத்தனை மொழிபெயர்ப்பு நமக்கு இருக்கிறது? இப்பொழுது குஜராத்தி மொழிபெயர்ப்பு என்று வந்திருக்கிறது. அரேபிய மொழியிலே மொழிபெயர்த்தார்கள். அரேபிய மொழியிலே ஏற்கனவே 3 மொழிபெயர்ப்பு இருக்கிறது. ஜெயலலிதா காலத்தில் அரேபிய மொழியில் மொழிபெயர்ப்பதற்காக 35 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. ஆனால் அந்த மொழிபெயர்ப்பு எதை பார்த்து பண்ணப்பட்டது என்றால் ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பை பார்த்து பண்ணப்பட்டது. அதை மொழிபெயர்த்தவருக்கு திருக்குறள் தெரியாது. அதே போன்று கொரிய மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அதுவும் ஆங்கில மொழிபெயர்ப்பை அடிப்படையாக வைத்து கொண்டுதான். சீன மொழியிலே மொழிபெயர்ப்பதற்கு தைவானிலிருந்து ஒருவரை கொண்டு வந்தார்கள். அவருக்கு தமிழும் தெரியாது, அவருக்கு ஆங்கிலமும் தெரியாது. அவர் எப்படியோ மொழிபெயர்த்திருக்கிறார். அந்த மொழிபெயர்ப்பை சீன நாட்டு அறிஞர்களோடு அமர்ந்திருந்து நாங்கள் படித்தோம். அவ்வளவு அபத்தம். ஆனால் 1967 ஹாங்காங்கில் திருக்குறளுடைய மொழிபெயர்ப்பு சீன மொழியில் ஏற்கனவே வந்துவிட்டது. அதை பார்க்காமல் இப்படி ஒரு மொழிபெயர்ப்பு. ஆக மொழிபெயர்ப்பு என்கின்ற பெயரிலே தமிழ் கொலை நடப்பதை தடுப்பதற்கு அரசு முயற்சி செய்ய வேண்டும். அறிஞர்கள் கொண்ட ஒரு குழுவை அமைத்து இந்த மொழிபெயர்ப்புகளை எல்லாம் நெறிப்படுத்த வேண்டும். இந்த மொழிபெயர்ப்புகள் எல்லாம் நெறிப்படுத்தும் போதுதான் தமிழினுடைய பெருமை துலங்கும். மொழிபெயர்ப்பு என்ற பெயரில் வருகின்ற பெரும்பான்மையான நூல்களெல்லாம் மொழிபெயர்ப்பு கிடையாது என்பதை உணர வேண்டும். நாம் மொழிபெயர்ப்பு என்பதை தவறாக புரிந்து கொண்டு வந்திருக்கிறோம். தொல்காப்பியர் கூட சொல்லுகிறார், மொழிபெயர்த்து அதற்படையாத்தல் என்று. மொழிபெயர்த்து அதற்படையாத்தல் என்று கூறுவது மொழிபெயர்ப்பு அல்ல, மொழி ஆக்கம் என்பது. டிரான்ஸ்லேஷன் என்கின்ற ஒரு தொடரை நாம் பயன்படுத்துகின்றோம். அதே போன்று டிரான்ஸ் கிரியேஷன் என்கின்ற தொடரையும் பயன்படுத்துகின்றோம். மூல மொழியினுடைய கருத்தை வாங்கி கொண்டு உங்களுடைய மொழியில் உங்களுடைய விருப்பத்திற்கேற்ப நீங்கள் எழுதினீர்கள் என்றால் அதற்கு மொழியாக்கம் என்று பெயர், மொழிபெயர்ப்பு அல்ல. அதற்கு சான்றாக நான் கூற வேண்டும் என்றால், கவிமணி தேசிக நாயகம் பிள்ளை உமர்கயம் பாடல்களை மொழிபெயர்த்தார் என்று ஒரு புத்தகம் போட்டிருக்கிறோம். அதில் கவிமணி தேசியநாயகம் பிள்ளை சொல்கிறாரு, வெயிற்கேற்ற நிழலுண்டு, வீசும் தென்றல் காற்றுண்டு, கையில் கம்பன் கவி உண்டு, கலசம் நிறைய மது உண்டு. எங்கடா கம்பன் வந்து பெர்சிய நாட்டுக்கு போனார்னு சொல்லிட்டு பார்த்தா அவர் உமர்கயம் அவர் மொழிபெயர்க்கவில்லை. பெர்சிய மொழி அவருக்கு தெரியாது. அவருக்கு தெரிந்ததெல்லாம் ஃபிட்ஜெரால்டு என்பவருடைய மொழிபெயர்ப்பு தான். அந்த ஃபிட்ஜெரால்டில் இருந்து அவர் தமிழ் சூழலுக்கு ஏற்ப அதை மொழியாக்கம் செய்திருக்கின்றார். அதெல்லாம் தழுவல்களே தவிர அது மொழிபெயர்ப்பல்ல. நீங்கள் மூலமொழி ஆராய்ச்சிக்கு இப்போ உமர் கய்யத்தினுடைய கவிதைகளை ஆராய்வதற்கு கவிமணியினுடைய மொழிபெயர்ப்பு பயன்படாது. ஆகவே மொழிபெயர்ப்பு என்பது வரிக்கு வரி வார்த்தைகள் மாறாமல் செய்யப்பட வேண்டும். மிஷினரிகள் எல்லாம் மொழிபெயர்ப்பை செய்தார்கள், அச்சத்தோடு செய்தார்கள். அவர்கள் கடவுளுடைய வார்த்தையை நான் மாற்றக்கூடாது என்கின்ற எண்ணத்தோடு செய்தார்கள். ஒரு ஜெர்மன் மிஷினரி இருந்தார், ஃபெப்ரீசியஸ் என்பவர். அவர் வேப்பேரியிலிருந்து பைபிளை டிரான்ஸ்லேட் பண்ணார். அவருக்கு ஏற்கனவே சீகன் பால்கனுடைய மொழிபெயர்ப்பு இருந்தது. அப்படி இருந்தாலும் ஒரு அத்தியாயத்தை மொழிபெயர்ப்பதற்கு முன்பு முழங்கால் படியிட்டு கடவுளை வேண்டுவார், எனக்கு இந்த மொழிபெயர்க்கிற ஞானத்தை தர வேண்டும் என்று. இரவு பூரா மொழிபெயர்ப்பார். காலையில் அங்கே இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் கூட்டுவார். ஒரு ஆலமரத்தினுடைய அடியிலே உட்கார்ந்திருந்து அவர்களுக்கு முன்னால் படித்து காட்டுவார். அவர்களுக்கு ஏற்புடையதா இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்வார். மூல மொழியிலிருந்து மாறுபடுகிறதா என்பதை பார்த்து கொள்வார். அதற்கு பிறகுதான் அந்த மொழிபெயர்ப்பை வெளியிட்டார். இப்படிப்பட்ட ஒரு சீரியஸ்னஸ், ஒரு ஆழ்ந்த ஆர்வம் இல்லாமல் மொழிபெயர்ப்புகள் செய்வதை முதன் முதலாக தடுக்க வேண்டும். ஏ.கே. ராமானுஜம் என்பவர் சங்க இலக்கியங்களில் சிலவற்றை மொழிபெயர்த்தார். அந்த மொழிபெயர்ப்புகள் நன்றாக இருக்கிறது என்று அமெரிக்கர்கள் பாராட்டினார்கள். நிச்சயமாக அது அமெரிக்கர்களுக்கு பிடித்திருந்தது. ஆனால் அது மூல மொழிக்கு உகந்ததாக இருக்கிறதா என்பதை யாரும் பார்க்கவில்லை. அப்படி பார்க்கும்போது அதுவும் மொழிபெயர்ப்பாக தெரியவில்லை. ஆக நாம் மொழிபெயர்ப்பு என்றால் என்ன, டிரான்ஸ்லேஷன் என்றால் என்ன, மொழியாக்கம் என்றால் என்ன, மொழியாக்கத்தை நாம் டிரான்ஸ்கிரியேஷன் என்று கூறுகின்றோம், தழுவல் என்றால் என்ன என்பதையெல்லாம் வேறுபடுத்தி பார்த்து தமிழ் இலக்கியங்கள் சுத்தமாக மொழிபெயர்க்கப்பட வேண்டும். அப்படி மொழிபெயர்க்கப்படும் போதுதான், சரியான மொழிபெயர்ப்புகள் வரும்பொழுதுதான் உலகத்திற்கு தமிழ் இலக்கியத்தினுடைய பெருமை தெரியும். நாம் அந்த மொழிபெயர்ப்பு துறையை நழுவ விட்டு விட்டோம். அதில் சிறந்த பணத்தை ஒதுக்குகிறோமே தவிர அது சரியாக செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை பார்ப்பதில்லை. 100 மொழிகளிலே திருக்குறளை 5 ஆண்டுகளிலே ஒருவர் மொழிபெயர்ப்போம் என்று சொன்னால் அதற்கு பணத்தை ஒதுக்குகிறோம், அது செய்ய முடியுமா என்பதை பார்ப்பதில்லை. ஆக மொழிபெயர்ப்பிலே முதல் முதலாக கவனம் செலுத்த வேண்டும். உலகளாவிய தமிழாராய்ச்சியினை நெறிப்படுத்த வேண்டும். உலக தமிழறிஞர்களை கௌரவப்படுத்த வேண்டும். கமில் சுலபில் என்று ஒரு அறிஞர் இருந்தார். அவர் 15 ஆண்டுகளுக்கு முன்பு மரணம் எய்தினார், இறந்து விட்டார். அவர் இறந்தது இங்கே யாருக்குமே தெரியாது. அவருக்கு எந்த சிறப்பும் செய்யப்படவில்லை. ஆஷர் என்று ஒரு அறிஞர் இருந்தார். 98வது வயசில் இறந்தார். இங்கே ஆசியவியல் நிறுவனத்திற்கு பல தடவை வந்திருக்கிறார். அவர் இறந்த செய்தியும் யாருக்கும் தெரியாது. அலெக்சாண்டர் டுபியான்ஸ்கி ஒரு சிறந்த ரஷ்ய நாட்டு அறிஞர், எங்களோடு ரொம்ப தொடர்புள்ளவர். அவருக்கு நாம் என்ன செய்தோம்? அவருக்கு ஒரு சிலை வைக்க வேண்டும் என்று நான் ரஷ்யன் கன்சுலேட் ஜெனரலை கேட்டபோது, நாங்கள் உதவுகிறோம், உங்களுடைய அரசையும் கொஞ்சம் கேட்டு பாருங்கள், ஒரு தகுந்த இடத்தை தர வேண்டும் என்பதற்காக அமைச்சர்களுடைய அப்பாயின்மெண்ட் கேட்டு கடிதங்கள் எழுதினோம். ஒரு பதிலும் இல்லை. அலெக்சாண்டர் டுபியான்ஸ்கி வாழ்நாளை பூரா தமிழாராய்ச்சிக்காக செலவு செய்தவர். இப்படி ஏராளமான அறிஞர்கள், வெளிநாட்டு அறிஞர்கள் அப்பொழுது இருந்தார்கள். அவர்களெல்லாம் மாண்டு விட்டார்கள். இப்பொழுது சில அறிஞர்கள் இருக்கிறார்கள். எருசலேம் நாட்டிலே ஒரு நல்ல அறிஞர் இருக்கிறார். அவர் தலபுராணங்களை எல்லாம் ஆராய்ச்சி பண்ணியவர். அதுபோல் இது டேவிட் பக் என்கின்ற ஒரு அறிஞர், அவரை வைத்து தான் குற்றால குறவஞ்சியை நாங்கள் மொழிபெயர்த்தோம். இப்பொழுது அவர் இன்னொரு நூலையும் நமக்கு மொழிபெயர்த்து கொடுத்தார், அதை வெளியிட்டோம். பாண்டிக்கோவை என்கின்ற நூல். அதற்கு பின்பு டேவிட் லவ் என்பவர், ஜான் ஏ லவுட் என்பவருடைய மொழிபெயர்ப்புகள் சிலவற்றை வெளியிட்டோம். இப்படிப்பட்ட நல்ல அறிஞர்களை வைத்துக்கொண்டு அவர்களோடு தமிழறிஞர்களும் சேர்ந்திருந்து அந்த மொழிபெயர்ப்புகளை நாம் செழுமைப்படுத்தி செய்வோம் என்றால்தான் நாம் உலக அரங்கில் தமிழ் மொழிக்கு செம்மொழி என்கின்ற தகுதிப்பாட்டை பெற முடியுமே தவிர, இப்பொழுது இருப்பது போன்று போய்க்கொண்டிருந்தால் எந்த முன்னேற்றமும் ஏற்பட போவதில்லை. செம்மொழி என்று மைய அரசு அறிவித்ததனால் நமக்கு எந்த பயனும் கிடைத்ததாக தெரியவில்லை. ஒரு பெயர் இருக்கிறது, இந்திய நாட்டு செம்மொழிகளில் ஒன்று என்கின்ற ஒரு பெயர் இருக்கிறதே தவிர உலகளவில் நமக்கு எந்த புகழும் கிடைக்கவில்லை. அதை கிடைப்பதற்காக பாடுபடுவது இந்த ரெண்டாவது மாநாட்டினுடைய கடமையாக இருக்க வேண்டும், ரெண்டாவது மாநாட்டினுடைய பொறுப்பாக இருக்க வேண்டும் என்று நாம் விளைகின்றோம்.